ஜலதோஷம் அப்புறம் சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லப்படுற flu, இது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதோடைய சிம்டம்ஸ், அதனுடைய வீரியத்தன்மை, அப்புறம் அதனால வர காம்ப்ளிகேஷன்ஸ்ல இது ரெண்டுமே வேறுபடுது. இப்போ சாதாரணமா சளி பிடிக்குது இல்லையா, அதை Common cold அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இது வந்து ஒரு மனுஷனுக்கு நிறைய வாட்டி பிடிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட இருநூறு வித்தியாசமான வைரஸ்களால ஒரு மனுஷனுக்கு பரப்பப்படுது. இதுல வந்து ரைனோ வைரஸஸ் ஃபேமிலியை சார்ந்த வைரஸ் வந்து ஐம்பது சதவீதத்துக்கும் மேலான கோல்டு, Common cold வர்றதுக்கு காரணமா இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால தான் கோல்டுக்கு வந்து உங்களுக்கு வேக்சினேஷன் கிடையாது. ஏன்னா இருநூறு டிஃப்ரெண்ட் வைரஸ்க்கு நீங்க வேக்சினேஷன் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே நீங்க கண்டுபிடிச்சாலும் ஒரு மனுஷனுக்கு இருநூறு டிஃப்ரெண்ட் தடுப்பூசியை நீங்க போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால காமன் கோல்டுக்கு வேக்சினேஷன் கிடையாது. ஆனா flu வந்து influenza அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இரண்டே இரண்டு வைரஸ்களால தான் உங்களுக்கு வந்து அந்த சளி காய்ச்சல் வருது. influenza டைப் ஏ மற்றும் influenza டைப் பி. ஆனா இந்த வைரஸ் வந்து சீக்கிரமா உருமாற்றம் அடைறதுனால இந்த வைரஸ்க்கான வேக்சினேஷனை ஒரு ஒரு வருடமும் எடுத்துக்கிற சொல்றாங்க. இதை வந்து பெரியவங்க எடுத்துக்கல அப்படின்னாலும் மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கண்டிப்பா இந்த வேக்சினேஷனை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சளி காய்ச்சல் மற்றும் ஜலதோஷம் இது வந்து எப்படி ஒரு மனுஷனுக்கு ஆரம்பிக்கும், இதனால என்னென்ன காய்ச்சல் டிஃபரன்சஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து flu வந்து கிட்டத்தட்ட நூறுல இருந்து நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் காய்ச்சல் வரும். நல்ல காய்ச்சல் இருக்கும். அதுவும் திடீர்னு வர வரும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டா காய்ச்சல் இருந்துச்சு அப்படி இருக்காது, டக்குன்னு உங்களுக்கு கண் எரிஞ்சு நல்ல காய்ச்சல் வர ஆரம்பிச்சிரும். ஆனா வந்து ஜலதோஷம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு காய்ச்சல்லாம் வராது. சும்மா அப்படியே வந்தாலும் நூறு டிகிரியை கண்டிப்பா அது தொடவே தொடாது. அது மட்டும் இல்லாம இப்ப ஃப்ளூல வந்து உங்களுக்கு சடனா இன்டென்ஸ் சில்க்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற டக்குன்னு அப்படி குளிரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சிம்டமும் ஃப்ளூல வந்து உங்களுக்கு இருக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து நல்ல உடம்பு வலி வந்து ஃப்ளூனால வரும். அது மட்டும் இல்லாம ரொம்ப டயர்டா இருக்கும். அந்த நல்ல குளிரா வேற இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வந்து உடனே வீட்டுக்கு போய் நம்ம ஒரு போர்வையை மூடி படுக்கலாம் அப்படின்னு தான் வந்து தோணும். இதுதான் வந்து ஃப்ளூவுடைய மெயின் சிம்டம். ஆனா வந்து நார்மலா சளி பிடிச்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் பெருசா இருக்காது. உங்களுக்கு ரொம்ப டயர்ட்னஸும் இருக்காது. நீங்க வழக்கம் போல வந்து ஆஃபீஸ்க்கு போறதோ இல்ல ஸ்கூலுக்கு போறதோ நீங்க வந்து செய்வீங்க. சில சிம்டம்ஸ் வந்து ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, முதலாவது ட்ரை காஃப், அதாவது தொண்டையில ஏதோ குத்துற மாதிரி இருக்கும். உங்களால அந்த இருமலை கட்டுப்படுத்தவே முடியாம இருக்கும் இல்லையா, அது வந்து ரெண்டுத்துலயுமே நடக்க வாய்ப்பு இருக்கு. சோர் த்ரோட், லைட்டா வந்து தொண்டை வந்து கரகரப்பா கொஞ்சம் இச் அரிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முதல் சிம்டமா நிறைய இதுக்கு வரும். இப்போ உங்களுக்கு கோல்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நல்ல தொண்டை லைட்டா அரிக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து சளி காய்ச்சல், ஃப்ளூன்னு சொல்லப்படுற சளி காய்ச்சலுக்கும் அதே மாதிரி தொண்டை அரிக்கிற மாதிரி இருக்கும்.
அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு வந்து நல்ல மூக்கு ஒழுகும் இல்லையா, அந்த ரன்னி நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் சளி காய்ச்சல்லையும் வரும், சாதாரண ஜலதோஷத்துலேயும் உங்களுக்கு வந்து வரும். இதனால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் நடக்கும் அப்படின்னா, ஒரு கோல்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரத்திலேயே அது வந்து சாதாரணமாக சரியாயிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒருவேளை அந்த சளி காய்ச்சல்னு சொல்லப்படுற flu வந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுடைய நுரையீரலுக்கு பரவும் பட்சத்தில் நிமோனியா, பிராங்கிட்டிஸ், அப்புறம் சைனஸ் இன்ஃபெக்ஷன்ஸும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஃப்ளூவை வந்து நிறைய பேர் சாதாரணமாக எடை போடுறாங்க. ஆனால் இதில் வந்து ப்ரெக்னென்ட் விமனோ இல்லைன்னா அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களோ இல்லைன்னா மூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகளோ இதில் வந் இந்த flu அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ரிஸ்கில் இருக்காங்கன்னு அர்த்தம். ப்ரெக்னென்ட் உமனுக்கு flu வந்தது அப்படின்னா சில சமயம் அபார்ஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ வந்து ப்ரெக்னென்ட் உமனுக்கு நிறைய ஹாஸ்பிட்டலில் flu வேக்சினும் போட்டுடுறாங்க. ஸோ மூணு வயதுக்குட்பட்ட குழந்தைகளும் இந்த வேக்சினை வருடம் வருடம் எடுத்துக்கிறணும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களும் இந்த வேக்சினை வருட வருடம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கணும், நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். அப்புறம் ஓவர் the counter medications நிறைய, இப்போ மூக்கு ஒழுகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஓவர் the counter medications நிறைய இருக்கும். ஃபீவரை குறைக்கிறதுக்கு பேராசிட்டமால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான மெடிகேஷன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சிம்டம்ஸ்ல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு திடீர்னு ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் ஆன்டிவைரல் மெடிகேஷனை முதல்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளூவுடைய வீரியம் கொஞ்சம் கம்மியாகி உங்களுக்கு வேகமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது உங்களுக்கு flu வருதோ இல்லையோ, அந்த flu வேக்சின் போடும்போது அந்த வருடத்துக்கான flu வராமல் நீங்கள் வந்து உங்களை தப்பித்துக்கலாம். சில காமன் சிம்டம்ஸ் இதில் வந்து கோல்டுக்கும் இருக்கு, ஃப்ளூக்கும் இருக்கு. அதில் என்ன முக்கியமாக நம்மளுக்கு என்ன வேறுபாடு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து கிராஜுவலாக தான் சிம்டம்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து தொண்டை, மூக்கு இந்த இடத்துல மட்டும்தான் கோல்டு சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் ஃப்ளூக்கு வந்து எல்லாமே சடனாக காய்ச்சல் ரொம்ப டக்குன்னு வரும், உடம்பெல்லாம் வலிக்கும், ரெண்டு வாரத்துக்கு உங்களால் வந்து பெருசாக சரியாக வேலை செய்ய முடியாது. அதுதான் வந்து இந்த ரெண்டுத்துக்கான மெயின் வித்தியாசம். இப்போ ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து காலையில நல்லா இருக்கான், ஆனா வந்து நைட்டு வந்து உங்களுக்கு தொண்டை கரகரப்பு இருக்கு, ஆஹ் டக்குன்னு காய்ச்சல் வந்துருச்சு, ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு, உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா முதல்ல வந்து நீங்க போய் ஹாஸ்பிட்டல்ல போய் ஆன்டிவைரல் மெடிகேஷன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க ஃப்ளூவை வந்து ட்ரீட் சரியா ட்ரீட் பண்ணாம விட்டீங்க அப்படின்னா உங்க நுரையீரலை பாதிக்கும். நுரையீரலை பாதிச்சாலே வந்து உங்களுக்கு அடுத்த காம்ப்ளிகேஷன்ஸ் நிமோனியா போன்ற காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ளூவோ இல்லைன்னா கோல்டோ வந்தா கூட கண்டிப்பா மாஸ்க் போட்டுக்கோங்க. அப்பதான் அது மத்தவங்களுக்கு பரவாம இருக்கும்.